Gautham Vasudev Menon இப்போ டாமினிக்னு ஒரு படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது. ஸோ இந்த படத்துக்காக நிறைய இன்டர்வியூஸ் கொடுத்துட்ருக்காரு ஒரு சைடில். இன்னொரு சைடு வந்து இந்த படத்தோட ப்ராசஸும் சரி, அதே மாதிரி இந்த படத்தை வந்து இப்போ நீங்கள் வந்து டாமினிக் படம் வந்து எப்படி வந்து mammootty கிட்டே நீங்கள் வந்து ஸ்டோரி பிச் பண்ணீங்க, இந்த ப்ராசஸ் எப்படி நடந்தது அப்படின்னு கேட்கும்போது கூட அவர் வந்து தமிழில் வந்து நிறைய படங்கள் பண்ணிட்டு இருக்காரு GVM அவர்கள். ஸோ ஒரு சைடு வந்து ஆக்டும் பண்ணிட்டு இருக்காரு, இன்னொரு சைடு வந்து டிரெக்ஷனும் பண்ணிட்டு இருக்காரு. ஆனால் சில ஃபினான்ஷியல் விஷயம் அவர் கூட போயிட்டு இருந்தனால துருவ நட்சத்திரம்ன்ற படம் வந்து ரிலீஸ் பண்ண முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தார். அதுக்கப்புறம் அவர் நடிக்கிறதுக்காக நிறைய கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு இருந்தார் அப்படின்னு சொல்லி ஆகணும். ஆனால் இப்போ என்ன பண்ணாருன்னா வந்து ஓகே நான் சைடில் வந்து படம் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி டைரெக்டாக வந்து மலையாளத்துக்கு போயிட்டாரு. ஸோ கேரளாவுக்கு போயிட்டு வந்து அங்கே வந்து சிலர் தெரியும் அப்படின்றனால இவர் mammootty கிட்ட வந்து பிச் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டோரியை ஒன்று எடுத்துகிட்டு போயிருக்காரு. அப்போவே mammootty அவர்கள் பார்த்துட்டு என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்கள் ஆல்ரெடி வந்து என்கிட்ட ஸ்டோரி சொல்லணும்னு பார்த்தீங்களே, என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு சொல்லி ஏன் ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கீங்கன்னு சொல்லி அந்த ஒரு ஞாபகத்தோடு வந்து mammootty அவர்கள் வந்து GVM பார்த்து சொன்னதாக அவரே ஒரு விஷயத்த சொன்னார். அதே மாதிரி அவர் சொல்லும் போது கூட ஒரு ஸ்டோரி சொல்லணும், உங்ககிட்ட பிச் பண்ணணும் அப்படின்னு சொல்லி டைரெக்டாக அவர் பேசணும்னு சொல்லி அவர் ஐடியா கேட்டிருக்காரு போல. mammootty அவர்கள் ஐடியா சொல்லுங்கன்னு சொல்லியிருக்காரு. பட் ஆனால் GVM அவர்கள் இல்லை சார் நான் ஐடியா யூஸ்வலாக சொல்ல மாட்டேன், ஸோ அதனால் ஃபுல் ஸ்டோரி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இல்லை இல்லை நீங்கள் பரவாயில்ல ஐடியாவே சொல்லுங்கன்னு mammootty கேட்கும்போதும் அப்போ வந்து லைட்டாக வந்து இன்வெஸ்டிகேஷனில் தான் அந்த கதை இருக்க போகுது, டாமினிக் கதை வந்து இருக்க போகுது அப்படின்ற விஷயத்த சொல்லியிருக்காரு. அப்போ வந்து வந்து mammootty அவர்களே சொல்லியிருக்காரு, ஆல்ரெடி நான் நிறைய படம் பண்ணிட்டேன், அதே மாதிரி முக்கியமாக இந்த இன்வெஸ்டிகேஷன் பேஸில் வந்து நிறைய படங்கள் நான் பண்ணிட்டேன். யூஸ்வலாக மலையாள சினிமாலேயே நிறைய இன்வெஸ்டிகேஷன் கதைகள் மட்டும் தான் வந்துட்டு இருக்கு, யூஸ்வலாக பண்ணிகிட்டே இருக்காங்க. ஸோ அதனால் வேறு கதைகள் எதாவது சொல்லுங்கள் அப்படின்ற விஷயத்தையும் mammootty அவர்கள் GVM கிட்டே சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷத்துல இந்த மீட்டிங் முடிஞ்சிருச்சு. அதனால் வந்து ஓகே இந்த படம் நடக்காது போல இருக்குன்ற பெரிய ஒரு மாதிரி சோகத்திலே இருந்திருக்காரு போல GVM அவர்கள். அதுக்கப்புறம் வந்து கொஞ்ச நேரத்துலேயே வந்து GVM அவர்கள் என்ன பண்ணியிருக்காருன்னா, அவர் வந்து புஷ் பண்ணி, அதாவது mammootty அவர்களை வந்து புஷ் பண்ணி என்ன சொல்லியிருக்காருன்னா, சார் நான் என்னோட ஃபுல் கதையை கேளுங்க அட்லீஸ்ட் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கேட்டிருக்காரு. அதுக்கப்புறம் ஓகே சொல்லுங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஃபுல் ஸ்டோரியை வந்து அவர் நரேட் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் நரேட் பண்ணோன்னா ஓகே நிறைய விஷயம் வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு கேட்சி ஆனதுனால ஒரு நம்பிக்கை ஒன்று வச்சு ஓகே இந்த கதையில் இந்த மாதிரி விஷயம் எப்படி இருக்குது, இது எப்படி இருக்குன்னு சொல்லி நிறைய கேட்கும்போது டிஸ்கஷன் ரொம்ப வளர்ந்துருக்கு போல இருக்குது. ஸோ அந்த டிஸ்கஷன் வளர்ந்ததுக்கப்புறம் அப்போ தான் ஃபைனலாக வந்து mammootty அவர்கள் ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு, இந்த ஸ்டோரியை வந்து எனக்கு பிடிச்சிருக்கு, I like the story அப்படின்னு சொன்னோன்னே அதுக்கப்புறம் ஓகே சொல்லி முடிச்சிட்டாங்க, மீட்டிங் முடிஞ்சிச்சு அப்படின்னு போயிட்டாங்க. ஆனால் வந்து இப்போ என்ன சொன்னாங்கன்னா, அதில் வந்து ப்ரொடியூசரும் அங்கே இருக்க கூட இருந்தவங்களும் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, mammootty சார் I like அப்படின்னு சொல்லிட்டாருனாலே இங்கே நடந்துடும், அதுவும் முக்கியமாக மலையாள சினிமாவில் லைக் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாலே இந்த படத்தோட ப்ராசஸ்லாம் நடந்துடும், ஷூட்டிங்கும் சீக்கிரம் நடந்துடும் அப்படின்ற விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஏன்னா யூஸ்வலாக சில டேரக்டர்கிட்ட ஸ்டோரி பிடிச்சிருக்கு அப்படின்னா வந்து பிடிச்சிருக்கு, பிடிக்கல அப்படின்னு விஷயம் சொல்கிறது வழக்கம். பட் ஆனால் இங்கே மலையாளத்தில் வந்து பிடிச்சிருச்சு அப்படின்னு சொன்னால் அந்த படத்தை அவங்க கண்டிப்பாக பண்ணி முடிச்சிருவாங்க அப்படின்ற விஷயம் ஒரு முக்கிய விஷயமாக பார்க்கப்படுதுன்ற விஷயத்த அந்த ப்ரொடியூசர் வந்து GVM அவர்கள்ட்ட சொன்னதாக ஒரு தகவலும் சொல்லப்பட்டுச்சு. ஸோ இப்போ இந்த படத்தோட ப்ராசஸ் வந்து ஆல்மோஸ்ட் முடிஞ்சு இப்போ இதே மாதிரி இது வரைக்கும் GVM அவர்கள் பண்ண படத்திலே இந்த படம், இந்த டாமினிக் படம் தான் ரொம்ப துரிதமாகவே ஷூட்டிங் முடிச்சிருக்காங்க, ரொம்ப சீக்கிரத்தில் ஷூட்டிங் முடிச்சிருக்காங்கன்ற விஷயத்த GVM அவர்களே இப்போ சொன்னது தான் இன்னும் அதிகம் ஒரு கூடுதலாகவே இருக்குது. அதே மாதிரி இந்த ஸ்டோரியும் வந்து ஒரு மாதிரி வித்தியாசமான இன்வெஸ்டிகேஷனாக இருக்கும், கொஞ்சம் கேஷுவலாகவும் இருக்கும், ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாகவும் இருக்கும் அப்படின்ற விஷயத்த GVM அவர்களே ஓப்பனாக சொல்கிறாரு. ஸோ இந்த படத்துக்கு இன்னும் எதிர்பார்ப்பும் இன்னும் ஒரு ஆர்வமும் கூடிட்டே இருக்குது அப்படின்னு கூட சொல்லி ஆகணும். ஸோ இதை குறித்தும் சரி, இந்த படத்தை குறித்தும் சரி, உங்களுடைய கருத்துக்கள் என்னென்பதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க.